கடந்த 2-3 நாட்களாக திமுகவும் திமுகவை ஆதரிக்கும் ஊடக உடன்பிறப்புகளும் கரூர் துயரத்தில் அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் ஏன் பேசவில்லை, இவர் ஏன் பேசவில்லை என பெரிய அறிவு ஜீவிகள் போல பேசி வருகின்றனர். மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் என்ற போர்வையில் அடுத்தவர் முதுகில் எவ்வளவு அழுக்கிருக்கிறது என அளந்து அளந்து பேசுபவர்கள் இந்த மாநிலத்தின் துணை முதல்வர் எங்கே இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என பேசவே இல்லை. அண்ணன் உதயநிதி கரூருக்கு வந்தாரே, பேட்டியெல்லாம் கொடுத்தாரே என நீங்க கேட்கலாம். ஆம், வந்தார்தான், பேட்டி கொடுத்தார்தான். கொடுத்த வேகத்தில் மாயமாகிவிட்டாரே. தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி துபாயில் இருக்கிறார். ஆம், கரூர் துயரம் நடக்கும் முன்னரே உதயநிதி துபாய்க்கு சென்று விட்டார். ஓய்வுக்காக துபாய் செல்கிறார் என அறிவாலய வட்டாரத்தில் இருந்து தகவல் கிடைத்தது. கரூரில் 41 பேர் உயிரிழந்த கொடூரம் நடந்தவுடன் துபாயில் இருந்த அவர் ஓடோடி கரூருக்கு வந்தார். பரவாயில்லையே, கள்ளக்குறிச்சிக்கு வரவில்லை என்றாலும் கரூருக்காவது வந்தாரே என நாம் நினைத்தோம். வந்தவர் சம்பிரதாயத்திற்கு மலர் மாலை வைத்துவிட்டு வந்த வேகத்திலேயே துபாய்க்கு சென்று விட்டார். இங்கு 41 உயிர்கள் பலியாகி இருக்கிறது. எப்படி நடந்தது, யார் காரணம் என மக்கள் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இங்கு இருக்க வேண்டிய உதயநிதி மீண்டும் தனது இன்ப சுற்றுலாவை continue செய்ய துபாய்க்கு சென்றிருக்கிறார்.